ஊரின் நுழைவாயில் என்ன? ஊரின் நுழைவாயில் ஊராட்சி பகுதி அப்படின்னு என்ன? கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு இந்த பகுதியில் ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி, எப்படி ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி ரோடு பிரியிற இடம் தான் அந்த ஊராட்சியோட நுழைவாயில். தெரியாது இங்கே நிறைய பேர் தெரியாது. பேரூராட்சி நுழைவாயில் அது அப்படி எப்படி ஒரு மடங்கு அதிகம், நாலு கிலோமீட்டர்னா அஞ்சு கிலோமீட்டர். அதுவும் கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு அங்கே பிரியக்கூடிய இடம், அஞ்சு கிலோமீட்டர் பிரியக்கூடிய இடம். அந்த இடத்துல வந்தாவே டேய் வந்துட்டுண்டா, டேய் ஏரியாவுக்கு வந்துட்டுண்டா, இப்போ அஞ்சு நிமிஷத்தில் வருவேன், ரெண்டு நிமிஷத்தில் வருவேன், நான் வந்தாச்சு, பக்கத்தில் வந்தாச்சு அப்படிம்பாங்க. அந்த நுழைவாயில் வரும்போதே சொல்லிடுவாங்க அஞ்சு கிலோமீட்டர், ஏழு கிலோமீட்டர், எட்டு கிலோமீட்டர் வரும்போது சொல்ல மாட்டாங்க. இதை வந்தாச்சு இப்போ அஞ்சு நிமிஷத்தில் வந்துடுவேன் அப்படிங்கும்போது அந்த என்ட்ரன்ஸ் வந்துடுவோம். அது பேரூராட்சி பகுதியில் அஞ்சு கிலோமீட்டர் வந்தால் சொல்லுவாங்க. ஊராட்சி பகுதியில் ரெண்டு கிலோமீட்டர் மாதிரி வந்தாச்சு டேய் ஊருக்கு வந்துட்டேன் அப்படின்றவாங்க. அது நுழைவாயில், சரிங்களா? வந்தாச்சுங்கிறது நுழைவாயில். ஒரு சிலர் எங்கேயோ இருந்துட்டு வந்தாச்சும்பாங்க, அது வேறு. அது சொல்ல எங்கேயோ இருந்துட்டு வந்தாச்சுன்னா அது கணக்கு வராது. ஊராட்சி நுழைவாயில் ரெண்டு கிலோமீட்டர் பக் ரெண்டு கிலோமீட்டர் ரெண்டு ரோடு பிரிகிற இடம். பேரூராட்சி வந்து அஞ்சு கிலோமீட்டர் ரெண்டு ரோடு பிரிகிற இடம். தெரியாது தெரிஞ்சுக்கங்க, நிறைய பேர் தெரியாது. பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. நன்றி.